தமிழர் பாமன் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்று நாம் விவாதிக்க இருக்கக்கூடிய தலைப்பு முள்ளிவாய்க்கால் மற்றும் காசா, இந்த இரண்டு இனப்படுகொலைக்குமான ஒற்றுமை என்ன, பன்னாட்டு சதிகளும் பன்னாட்டு அரசியல் சட்ட திட்டங்கள் பற்றி இன்று நம்மோடு விவாதிப்பதற்காக மதுரை உயர்நீதிமன்ற கிளை வழக்கறிஞர் தோழர் திரு அருணாச்சலம் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். தமிழ் தேசிய செயற்பாட்டாளர். அவரை வரவேற்று வணங்குகிறேன். சார் வணக்கம். சார், இந்த காசா மற்றும் முள்ளிவாய்க்கால் இந்த இரண்டு இனப்படுகொலைக்குமான இருக்கக்கூடிய ஒற்றுமை என்ன? முள்ளிவாய்க்காலில் சரி, காசாவிலும் சரி, இப்போது நடக்கக்கூடிய இந்த போர், இந்த பன்னாட்டு சதி, இதை பற்றின விளக்கங்கள்.
காசாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போர் பல வகையில ஈழத்துல இறுதி நிலையில முள்ளிவாய்க்காலில் நடந்த போரை நமக்கு ஞாபகப்படுத்துது. ஏன்னா தெரியல, இப்படி ஒரு இனப்படுகொலை போர் நடந்து கொண்டிருக்கிறப்ப தமிழ்நாட்டு அரசியல்ல அதை பற்றி எதுவும் பெரிய விவாதம் இல்லாம உரையாடல் இல்லாம இருக்கிறது தெரியுது. ஆனா நம்ம தான் இதெல்லாம் கூர்ந்து கவனிக்கணும். கிட்டத்தட்ட அனைத்து ஈழத்தில் நடந்த அனைத்தும் அவங்க செய்கிறாங்க. மருத்துவமனைகள் மீது தாக்குதல் நடத்துறது, எல்லா மக்களையும் ஒரு இடத்துல நீங்க எல்லாம் எல்லா இடத்தையும் எல்லா கிட்டத்தட்ட காசாவே தரைமட்டமாக்கப்பட்டிருக்கு கொண்டு போறது. அங்க மக்கள் கடைசியா ஒரு பகுதியில் தங்கியிருக்காங்க. அங்கேயும் இன்னைக்கு தாக்குதல் நடக்கும், சில நாட்களுக்கு தாக்குதல் நடத்தப்படும். இப்போ இது வந்து முள்ளிவாய்க்கால்ல மருத்துவமனைகள் நடத்தப்பட்ட தாக்குதல்கள், மக்கள் குடியிருக்கிற இடங்கள்ல நடத்தப்பட்ட தாக்குதல்கள், ஐநா ஊழியர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் பல இது பதிவாயிருந்தது. அதே போன்றுதான் இது நடக்கும். இந்த போரை வந்து நியாயப்படுத்துறதுக்கு வந்து இலங்கை அரசு என்ன சொன்னதோ அதே தான் இஸ்ரேல் அரசு சொல்றாங்க. இப்போ பாத்தீங்கன்னா அவனும் பயங்கரவாதம் பயங்கரவாதங்கிறான். கிட்டத்தட்ட காசாவை நிர்மூலமாக்கியாச்சாங்க, ஒரு கட்டடமும் இல்லைங்கிற அளவுக்கு. ஆனா இவ்வளவு பெரிய தாக்குதல் நடத்தினவன் ஹமாஸ் தான், ஹமாஸின் பயங்கரவாதம் தான் கொடியது அப்படின்னு அவனால அதை அதே போலதான் இலங்கை அரசு பயங்கரவாதிகள் பயங்கரவாதிகள் அப்படின்னு ஈழ விடுதலை புலிகள் மீது அப்படி இதுல பல இதை பார்த்தோம்னா ரெண்டு போராட்டத்திலையும் இந்த நடத்தப்படுற போருடைய போறோம் அதனால இதே மாதிரி பயங்கரவாதத்திற்கு எதிரான சொல்லி அந்த தாக்குதலை, இந்த தாக்குதல் மூலம் நடத்தப்படுற இனப்படுகொலைய பயங்கரவாதம்ங்கிற ஒரு சொல்ல வச்சு நியாயப்படுத்த முடியுது. அதுல இன்னைக்கு இந்த இதை நான் இஸ்ரேல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்தோம்னா, இன்னைக்கு ஈழத்துல நடந்தது போன்று அவங்க நடத்தினாலும் ஈழத்துல இலங்கை அரசால வெற்றிகரமாக முடிச்சது போல இஸ்ரேலால இதை நடத்த முடியாது. இஸ்ரேல் வந்து அப்படியே இலங்கை அரசை விட பல பல ஆயிரம் மடங்கு கூட இருக்கலாம். அனைத்து தொழில்நுட்பம் வளம் அனைத்துலையும் அவங்களுடைய செல்வாக்கு அனைத்துலையும் பார்த்தா இஸ்ரேல் மிகப்பெரிய பலம் கொண்ட நாடுதான். ஆனால் இன்னைக்கு உலக அளவுல இஸ்ரேலுடைய இந்த போர் கடுமையாக எதிர்ப்பு கொள்ளாங்க. முதல் முறையாக இஸ்ரேல் வந்து ஒரு பயங்கரவாத நாடாக உலக அளவுல தெரியும். இன்னைக்கு ஐரோப்பா முழுக்க, அமெரிக்கா முழுக்க உள்ள பல்கலைக்கழகங்கள் எல்லாம் மாணவர்கள் எல்லாம் வெளியில வந்து போராட ஆரம்பிச்சு இந்த போரை நியாயப்படுத்த முடியல. இந்த போரை தொடங்குனது ஹமாஸ் தான் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்தா போதும். இந்த இஸ்ரேலினுடைய கொடிய இந்த தாக்குதலை வந்து உலகத்தின் முன்பு இஸ்ரேலால் நியாயப்படுத்த முடியலங்கிறது மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சாங்க முதல்ல கருத்தியல் தளத்தில். இரண்டாவதாக அவங்க தோல்விங்கிறது உலகத்துல இன்னைக்கு பன்னாட்டு நீதிமன்றத்துல தென்னாப்பிரிக்கா மூலம் போடப்பட்ட ஒரு வழக்குல இஸ்ரேலுக்கு பின்னடைவு ஏற்படும். அடுத்தது பன்னாட்டு அரங்குல அனைத்து நாடுகள் கிட்டத்தட்ட ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய 10-15 நாடுகள் தவிர்த்து மற்ற நாடுகள் அனைத்துமே பாலஸ்தீனர்களுக்கு உள்ள நியாயத்தை ஒப்புக்கொண்டிருக்கிற ஒரு சூழல். இதுல ஏதாவது ஒரு தீர்வை கண்டாகணும், இதை இப்படியே விட்டுற முடியாதுங்கிற அளவுக்கு உலகத்தினுடைய ஐரோப்பிய நாடுகள்லயே ஒரு சில நாடுகள் முன் வந்திருக்கு. இப்படி பார்த்தோம்னா இது வந்து ஈழத்திலிருந்து கொஞ்சம் மாறுபட்ட நிலைமை. அவங்களுக்கு பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவான ஒரு போக்கும் இருக்கு. அப்படி ஒற்றுமையும் இதுவும் இருக்கு. நம்ம சில இதுல ஒரு ஒற்றுமை இருக்கு, சில இதுல அவங்களுக்கு கூடுதலான நமக்கு எல்லாம் அந்த ஈழத்துல அந்த அழிவப்பெல்லாம் நமக்கு எந்த நாடும் உதவிக்கே வரல. தென்னாப்பிரிக்கா மட்டும் ஒரு சில முயற்சிகள் எடுத்தாங்க. ஆனா இந்தியா போன்ற இந்தியா அமெரிக்காவினுடைய அழுத்தத்தால அவங்களும் விலகிட்டாங்க. அதனால அவங்க முள்ளிவாய்க்கால் அந்த இனப்படுகொலையை நிகழ்த்தி நடத்தி முடிச்சாங்க. ஆனா அதை அந்த அந்த மீறிய ஒரு இதை இன்னைக்கு பாலஸ்தீனத்துல இறுதி நிலையில செஞ்சிட முடியுமா இஸ்ரேல்னா? இன்னைக்கு இருக்கிறதுல நடத்த முடியாது. ஆனா கொடிய தாக்குதல் நடந்து கொண்டுதான் இருக்கு. இதுதான் நான் ஒற்றுமையும் வேற்றுமையா பார்க்கிறேன்.
நீங்க சொல்லியிருந்தீங்க, பாலஸ்தீனம் ஹமாஸுக்கு கிடைச்ச ஆதரவு அளவுக்கு விடுதலை புலிகளுக்கோ இல்ல ஈழ மக்களுக்கோ வந்து கிடைக்கல. இப்போ இருக்கக்கூடிய இந்த ஆதரவு என்பது தமிழீழ விடுதலை புலிகளுக்கோ இல்ல தமிழ் மக்களுக்கோ கிடைக்காம போனதுக்கான காரணம்?
இதை எப்படி பார்க்கணும்னா, பாலஸ்தீன போராட்டத்தினுடைய வரலாறு, பாலஸ்தீனம்ங்கிறது தான் உண்மையாக ஒரு தாயகமாக இருந்தது. அதுல இஸ்ரேல் போய் இஸ்ரேலுங்கிற ஒரு நாட்டை மேற்கத்திய நாடுகள், இங்கிலாந்து தலைமையில உருவாக்குறாங்க. அது கொஞ்சம் பின்னாடி அதுக்கு ஒப்புதல் கிடைச்சி அது நாடாக்கப்படுது. ஆனா நாடா இருந்த பாலஸ்தீனத்துக்கு இன்னும் அங்கீகாரம் கிடைக்காம இருக்கு. அதோட அவங்க வந்து பாலஸ்தீனங்கிறது அரபு நாட்டினுடைய அரபினர், அரபிகள். அதனால அவங்களுக்கு அரபு நாடுகள் அனைத்தும் உரிமை. அதை தாண்டி அவங்க இஸ்லாமிய இஸ்லாமிய உலகம், அதை தாண்டி தென்னாப்பிரிக்கா இதே போல நாடுகள் மனித உரிமையின் அடிப்படையில இப்படி உலகம் முழுக்க பரந்த வரவேற்பு ஒரு ஆதரவு பெற்ற நாடு அவங்க. நம்ம ஈழத்துல வந்து அப்படியான ஒரு ஆதரவு ஏன் இல்லை அப்படின்னா, ஈழத்துல வந்து ஈழத்தமிழர்கள் ஒரு கிட்டத்தட்ட இன்னும் அரை கோடிக்கு குறைவான எண்ணிக்கையில் இருந்த மக்கள், அவங்க வந்து ஒரு உலகத்தினுடைய ஒரு சிறு தீவுல நடத்தப்படுகிற ஒரு போராட்டங்கிறப்ப அது உலக அளவுல இந்த பாலஸ்தீன பிரச்சனை அளவுக்கு போயிடலாம் போது கவனம் பெறது. ஆனா விடுதலை புலிகளினுடைய தொடர்ந்த போராட்டத்தின் ஆயுத போராட்டம், படை நடத்திய போராட்டத்தின் வழியாக இந்த உலகம் இதை கவனித்தது. இதனுடைய நியாயத்தை உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்கிறதுல நாடுகள் போன்ற ஆதரவு இல்லை, நாடுகள் ஆதரவுங்கிற அளவு இல்லாதனால இது பல இடங்களில் போக முடியுங்கிறது நம்ம போராட்டத்தை பற்றிய தகவல் போறது கூட. ஏன்னா தென் அமெரிக்கா நாடுகள்ல பல நாடுகள்ல, வெனிசுலா போன்ற நாடுகள்ல எல்லாம் இந்திய இடதுசாரிகள், அதாவது இந்துராம் போன்ற ஆட்கள்லாம் தவறான கருத்துக்களை இவங்க வந்து தேசிய இன போராட்டத்தின் மூலம் இனவெறியர்கள் அப்படின்னு, இவர்கள் வந்து இடதுசாரிகள் அல்ல, இவர்கள் சமத்துவத்திற்கான போராளிகள் அல்ல அப்படிங்கிற வகையில அந்த நாடுகள்ல கருத்து உருவாக்கப்பட்ட
பயங்கரவாதிகள் என்று சித்தரிக்கப்பட்ட
இது இன்னொரு பக்கம். இது மூலமா உலக நாடுகள்ல இந்த போராட்டத்தினுடைய நியாயம் போய் சேரல. நம்ம தமிழர்கள் தான் இந்த போராட்டத்திற்கான, ஈழ போராட்டத்திற்கான ஒரே ஆதரவு செய்யும். நாம தமிழ்நாட்டுல வந்து இந்த ஆதரவுங்கிறது உலக அரசியல் போக்கு, ஈழ போராட்டத்தினுடைய விளைவு, இதையெல்லாம் புரிந்து கொண்டு ஒரு ஆழமான இன உறவின் அடிப்படையில இந்த ஆதரவு இல்லாம திராவிட இயக்கமாக சினிமாத்தனமான ஒரு ஆதரவை கொடுத்து திருப்பி அந்த ஆதரவு இல்லாம ஆக்கி நம்ம அந்த ஈழ போர்லாம் நடக்கிறப்ப நம்ம வந்து பெரிய அளவுல வெறும் குரல் மட்டும்தான் எழுப்ப முடியும். நம்மளால எவ்வளவு திராவிட கட்சிகள் அதையும் நிற்பாட்டிட்டாங்க. கடைசி வரல இந்த போராட்டத்திற்கு தமிழ்நாடு கொதித்திருந்தா ஓரளவு உலக சமூகம் இதை பார்த்துருக்கோம். ஆனா தமிழ்நாட்டுல இந்த போராட்டத்தை உணர்ந்து தமிழர்கள் வந்து இந்த உலக அளவுல கொண்டுட்டு போறதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்த அந்த நேரம் இந்த தொழில்நுட்பம் இந்த அளவுக்கு இணைய இதெல்லாம் அப்பதான் வந்திருந்த நேரம் நம்ம அதை கொண்டுட்டு போய் சேர்க்க முடியல.
வாய்ப்பு இல்லை. அந்த நேரங்கள்ல வந்து
ஆனாலும் ஓரளவுக்கு போயிருந்தது போனதுனாலும், ஆனா நாடுகளினுடைய கவனத்தை பல நாடுகளினுடைய அமைப்புகள் எல்லாம் போய் பார்த்து அங்க உள்ள இதெல்லாம் செய்யறதுக்கான கால அவகாசம்லாம் இல்லாம போயிடுச்சு. அதனால அவங்க வந்து இந்த போராட்டத்தினுடைய நியாயத்தை உலக அளவுல இன்னைக்கு அமெரிக்கா மற்ற ஐரோப்பிய நாடுகள்ல நடக்கிற மாணவர் போராட்டங்கள் போல அங்க ஈழ போராட்டத்துக்கு ஆதரவான தொழிற்சங்கங்கள் மற்ற ரீதியானவங்களை எல்லாம் போய் நம்மளால எழுப்பி கொண்டுட்டு வர முடியல. அதுதான் நம்ம பின்னாடி. அது காரணம் என்னன்னா, தமிழ்நாடு வந்து அந்த போரை ஈழப்போரின் போது நம்மளால ஒரு நல்ல எதிர்வினை ஆற்ற முடியல.
அடுத்த
அதனாலதான் அது ஒரு இனப்படுகொலையில முடியுது. சிங்களவர்கள் பக்கத்துல நம்ம இத்தனை கோடி தமிழர்கள் 8 கோடி தமிழர்கள் இருக்கிறப்பையும் நம்மள பயம் இல்லாம அவன் ஒரு இனப்படுகொலையை செஞ்சிருக்கான்னா அவனுக்கு நம்மள மீது எல்லாம் அச்சம் இல்லை. அந்த அச்சம் இல்லாம இருக்கிறதுக்கு காரணத்தை இந்திய அரசும் அமெரிக்கா போன்ற நாடுகளும் இலங்கை அரசுக்கு துணையா நின்றது.
ஐயா, இப்போ இந்த ஹமாஸுக்கு இருந்த மத ரீதியான ஆதரவு, அதாவது இஸ்ரேலுக்கு எதிராக அங்க இருக்கக்கூடிய அரபு நாடுகள் நேரடியாக உதவி பண்ணலைனால் மறைமுகமாக ஹமாஸுக்கு ஆதரவு தெரிவித்தோ அல்லது பாலஸ்தீனருக்கு ஆதரவு தெரிவித்தோ அப்படின்றது இருக்கு. அதன் மூலமாக ஒரு ஊடக வெளிச்சமோ அல்லது உதவியோ பெரிய அளவுக்கு ஹமாஸுக்கு கிடைக்கும். ஆனால் முள்ளிவாய்க்கால்ல இறுதி போர் வரைக்குமே வந்து நமக்கு ஒரு மத ரீதியான ஒரு மாரல் சப்போர்ட் நமக்கு கிடையாது. அதே நேரத்துல உலகளாவிய அளவுக்கு நம்முடைய பிரச்சனைகளை எடுத்துட்டு போற அளவுக்கு அப்போ நமக்கு ஊடகம் நினைச்சோம். இப்போ இந்த பிரச்சனைகள்லாம் வந்து இன்னைக்கு காசாவை வந்து உலக அளவுல அங்க நடக்கக்கூடிய பிரச்சனை எடுத்து போறதுக்கு இந்த ஊடகம் வெளிச்சம் ஒரு பெரிய காரணமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் தனிநபர் ஊடகம் ஆயிட்டோம். ஒவ்வொருடைய கையிலயும் கைபேசி இருக்கு, எல்லாரும் இன்னைக்கு வாட்ஸ்அப், யூடியூப்ல எல்லாத்தையும் பிரச்சனைகள்லாம் பார்த்து நம்ம பார்த்து இந்த பிரச்சனை எப்படி தீவிரமா இருக்கு. இன்னைக்கு கூட நிறைய பேர் ஆதரவு. அப்போ அன்னைக்கு நமக்கு இந்த சூழல் இல்லாதனால நம்ம வீழ்ந்ததுனால ஒரு காரணம். இப்ப இந்த மத ரீதியான ஆதரவுன்றது ஹமாஸ்க்கு இருக்கிறது மாதிரி நமக்கு இந்தியாவுக்கு மத ரீதியா இருக்கு. ஏன்னா இப்போ இந்துக்கள் எல்லாத்துக்காகவும் ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி இந்த இங்க இருக்கக்கூடிய மத பிரச்சாரம் செய்யறாங்க, பாஜக உள்ளிட்ட பல கட்சிகள் வந்து ஆதரவு. ஆனாலும் இலங்கையில் இருந்த அந்த தமிழ் மக்களும் இந்துக்கள் தான் அப்படின்ற அந்த உணர்வு அவங்களுக்கு இல்லாம ஏன் அவங்க வந்து அந்த அடிப்படையில அந்த மக்களை பாதுகாக்கணும்னு நினைச்சு எதிர்த்து வந்து இருந்தது காரணம்.
நீங்க பாலஸ்தீனத்திற்கு கிடைக்கிற ஆதரவு வந்து மத அடிப்படையிலானதா? இது வந்து பாலஸ்தீனர்கள் அரபியர்கள் அதனால அரபு நாடுகள் ஆதரவு தெரியுது. அவங்க மத அடையாளத்துல மத ரீதியாகவும் அவங்களுக்கு ஆதரவு உண்டு. ஈரான் வந்து மத ரீதியாக தான் அதுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. ஒரு மத இது உண்டு, இன ரீதியாக அரபி அவங்க பாரசீகர்கள். ஆனா மத ரீதியாக சியா பட கிடையாது. இவங்க பாலஸ்தீனர் சன்னி பிரிவு தான் இருந்த போது இஸ்லாமியர்கள் அப்படிங்கிற அடிப்படையில தான் ஈரான் வந்து இங்க ஆதரவு கொடுக்கறதா பார்க்கிறோம். ஆனா இந்த ஆதரவு வந்து மத ரீதியாக அரபு நாடுகள், ஆனா இதெல்லாம் கொடுக்கறதா நினைச்சுக்கிட்டு இருக்கும். ஆனா அரபு நாடுகள் ஒரு காலத்தில் வலுவான ஆதரவாக இருந்தாங்க. இஸ்ரேலோட எந்த ஒரு தொடர்புமே வச்சுக்க கூட முடியாது. இஸ்ரேலியர்கள் யாரும் அரபு நாடுகள்ல நுழையக்கூட முடியாது. இப்படி ஒதுக்கப்பட்டிருந்த ஒரு நாடு ஒன்று இன்னைக்கு இஸ்ரேல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அரபு நாடுகள் அனைத்தையும் மிரட்டி, அமெரிக்காவினுடைய துணையாக மிரட்டி அரபு நாடுகளை வந்து இஸ்ரேலோட உறவு கொள்ள வைக்கிற அளவுக்கு போயிடும். ஒரு வகையில இப்படியான ஒரு உறவை வந்து அரபு நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் வந்துடுற உறவை வந்து வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஹமாஸ் இந்த தாக்குதலை நடத்தினாங்க அப்படின்னு கூட பார்க்கணும். ஏன்னா அந்த மீறிய அதாவது சவுதி அரேபியாவோடையும் எகிப்தோடையும் ஒரு இதே மாதிரியான ஒரு மறைமுகமான ஒரு ஒப்பந்தத்தை போட்டு இந்த பாலஸ்தீனர்கள் எல்லாரையும் இந்த இரண்டு நாடுகள் இருக்கிற பெரிய பாலைவனத்துல எங்கேயாவது ஒரு பகுதியில் எங்களுக்கு மாற்று இடத்தை கொடுத்துடலாம், முழு இப்ப இருக்கிற பாலஸ்தீனத்தினுடைய கொஞ்ச நெஞ்ச பகுதியை சேர்த்து இஸ்ரேல் கொடுத்துடலாம் அப்படிங்கிறது தான் அமெரிக்காவுடைய நீண்ட காலம் திட்டம். அதுக்கு மறைமுகமாக சவுதி அரேபியாவும் எகிப்தும் மறைமுக ஒப்புதலோடு செயல்படுகின்றனவோ என்கிற அளவுக்கு பார்க்கப்படும். அப்படி ஒரு நிலைமை உருவாகிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஹமாஸ் இந்த தாக்குதலை தொடங்கி வைத்து ஒரு போரை தொடங்கிடுவோம். அந்த வகையான நோக்கத்துலதான் இந்த போர் தொடங்கப்பட்டதாக இஸ்ரேல் ஹமாஸ் மீது காட்டப்பட்டது. ஏன்னா இஸ்ரேலுடைய தாக்குதல் அதிகமாக அதிகமாக அரபு நாடுகளில் மக்கள் இஸ்ரேலுக்கு எதிராகவும் அமெரிக்காவுக்கு எதிராகவும் கிளம்பி விடுவார்கள். அப்பொழுது இந்த பெரிய திட்டத்தை செயல்படுத்த முடியாது என்பது ஹமாஸுக்கும் ஈரானுக்குமான நோக்கமாக இருந்திருக்கலாம்ங்கிறது ஒரு இது பற்றிலாம் மேற்கத்திய ஊடகங்கள் எல்லாம் நிறைய கட்டுரைகள்லாம் வருது. இது ஒரு காரணமாக இருக்கு. அதனால இந்த ஆதரவுங்கிறது இப்ப எல்லாம் நீங்க கத்தாருங்கிற ஒரு நாடு தான் அவன் அல் ஜசீரா அவங்களுடைய தொடங்கி அவங்களுடைய செய்தி நிறுவனம் அவங்க அதான் முழுமையான. மற்ற நாடுகள்ல எல்லாம் அரபு நாடுகள்ல ஒண்ணுமே கிடையாது. பக்கத்துல இருக்கிற எகிப்துல கூட ஒண்ணும் பெரிய அளவுல எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஒரு கண்ணுக்கு நேரம் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழர்கள் காயடிக்கப்பட்ட ஒரு கூட்டமாட்டம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அதே போலதான் அரபிகள் இருக்கிறாங்க. அதனால அரபிகள் முழு அளவோட இந்த போருக்கு பாலஸ்தீனத்திற்கு ஆதரவா நிக்கிறதா நம்ம பார்க்க முடியல. ஏன்னா குறைந்தபட்சம் இந்த பெரிய அளவுல அமெரிக்காவுக்கு எதிரான அல்லது அமெரிக்க இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கை எல்லாம் அரபு நாடுகள் எதுவுமே மேற்கொள்ளவே இல்லை. அதனால பெரிய அளவுல ஆதரவு ஏதோ இந்த உணவு ஏதாவது சும்மா இந்த இதுக்காக ஏதோ கொஞ்சம் பணம் கொடுக்கறது ஏதாவது ஒன்று பேருக்கு செய்யலாமே தவிர அவங்களுடைய அரசியல் அழுத்தங்களையோ அவங்களுடைய பொருளாதார பலத்தை கொண்ட நெருக்கடி கொடுக்கறதுலாம் அரபு நாடுகள் ஈடுபடலை. நம்ம பார்க்கறோம்ல, ஏன் அப்படி ஒன்றும் செய்யலை. அதனால பெரிய அளவுல ஆதரவு. அதனால நீங்க அந்த அந்த மாரி பார்த்தா இந்தியாவுல வந்து இந்துக்கள்ங்கிற வகையில வந்து இந்தியா உதவி இருக்கலாமே மத ரீதியா அப்படின்னு பாக்குறது அது ஒரு கேள்வி. அப்படிதான் இவர் காசி ஆனந்தன் மற்ற சச்சிதானந்தம் போன்றவர்கள்லாம் அந்த பெரிய ஒரு முயற்சி எடுத்துக்கிறதால பல பேரால் குற்றம் சாட்டப்படுறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அது அவங்க வந்து நீங்க அவங்க தெரிஞ்சுங்க, சுப்பிரமணிய சாமி தீவிரமான இந்துத்துவவாதி, தீவிரமான இந்துத்துவவாதி. அவர் வந்து புலிகள் இருக்கிறப்பயும் சரி, புலிகள் அழிக்கப்பட்ட பிறகும் சரி, இன்னைக்கு வரலும் அந்த ராஜபக்சே குடும்பத்தோட மிக நெருக்கமான உறவு, இலங்கை அரசுக்கு நெருக்கமான உறவு.
இவங்க அவங்க சிங்களவர்கள், பௌத்தர், புத்தர் இருந்தாலும் ஏன் அவங்க அவனோட நெருக்கமா இருக்காங்க? ஏன் தமிழர்கள் சைவர்கள் தானே, சிவனை வழிபடுகிறார்கள், ஏன் இது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அவங்களுக்கு இந்திய அரசுக்கு இன ரீதியா தான் இதுல பார்ப்பாங்களே தவிர மத ரீதியெல்லாம் கிடையாதுங்கிறதுதான் உண்மை. மத ரீதியெல்லாம் அவங்க பார்க்கல, இன ரீதியாக பார்க்கிறாங்க. அதனால தமிழர்கள் இன ரீதியாக தமிழினத்தை சார்ந்தவர்கள். அவங்க தமிழர்கள் இந்தியா மீதெல்லாம் பற்று கொண்டவர்கள் அல்ல என்பது அவங்களுடைய, அவங்களுக்கு வந்து இந்தியா மீது இதெல்லாம் இருக்கணும்னு அவசியம். அதை இந்திய அரசு புரிந்து கொண்டது. இரண்டாவதாக, நீங்க இந்து மதம் அப்படின்னு ஒண்ணு சொல்றப்படுற ஒண்ணுல சைவங்கிறது ஒரு பெரிய ஒரு அந்த ஒரு மதத்துல சைவங்கிறது ஒரு சேர்க்கப்படுறது. அந்த சைவம் வந்து இந்து மதத்தினுடைய
ஒரு பகுதியா
வேதங்களையோ அல்லது பகவத்கீதை போன்ற நூல்களை எல்லாம் சைவம் ஏற்றுக்கொண்டு அதையெல்லாம் பிரமாண நூல்களாக வைத்து தேவையில்லை. பல பேர் தெரியாம அதை அவங்க சைவர்கள் வந்து ஈழத்து சைவர்கள், குறிப்பா ஈழத்து தமிழ் சைவம், அவங்க வந்து சித்தாந்த சைவம், சைவ சித்தாந்தத்தை தான் அடிப்படையாக கொண்டவர். அது இந்துத்துவவாதிகளுக்கு நல்லா தெரியும், இவன் வந்து நம்மளோட இணையவே மாட்டான். இந்த மதம் வந்து ஏன்னா ஈழத்தமிழர்கள் பின்பற்றுகிற சைவங்கிறது தெளிவாக வேறுபட்டது, இந்து மதத்தில் ஏற்றுக்கொள்ளாதது. அப்ப மத ரீதியாக அவங்க நம்ம இவனை இழுத்துற முடியாது, ஏதாவது முயற்சி பண்ணுவாங்க பல பேர் இந்த மடத்துக்காரங்களை எல்லாம் வச்சு. ஆனா அது மெய்யியல்ல, பிலாசபில இருந்து எடுத்து போனீங்கன்னா இல்ல இல்ல உண்மை அதுதானே. அதனால அவன் வந்து நீண்ட கால நோக்கில அவனுக்கு தெரியும். அப்ப பௌத்தத்தோட கூட, ஏன்னா இந்தியாவுல பௌத்தம்ங்கிறது இந்து மதத்தோட சேர்க்கப்பட்டிருக்கு, அவனை கூட கொண்டு வந்துடலாம், இவனை கொண்டு வந்துட முடியாதுங்கிறது போல அவன் இருக்கும். அதனால மத ரீதியா தான் இந்தியா ஆதரவு கொடுக்காது. இரண்டாவது, தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் உரிமை பெறுவது, அவங்க இறையாண்மை உரிமை பெற்று அப்படி ஒரு வாழ்வை வாழ்றப்ப அந்த அரசியல் வந்து தமிழ்நாட்டின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்ப தமிழர்களும் அந்த உரிமை மீது ஆர்வம் கொள்வார்கள், அந்த உரிமையை கோருவார்கள் என்பதுதான் இந்திய அரசுக்குள்ள அடிப்படையான இதை வச்சுதான் அவன் ஈழ பிரச்சனையை பார்ப்பான். இந்திய அரசினுடைய கொள்கை வைப்பாளர்களுக்கு இதுதான் கேள்வி. இந்த கேள்வியில இருந்துதான் அவங்க பார்ப்பாங்க. ஈழத்தமிழர்கள் இறையாண்மை உரிமை பெற்றால் தமிழ்நாட்டு தமிழர்களுடைய அரசியல் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறதானே பார்ப்பான். அதை வச்சுதானே அவன் திட்டமிடுவான். நீங்க வேற என்னென்னத்தையே உட்கார்ந்துகிட்டு அதெல்லாம் கிடையாது, இவ்வளவுதான், இதுதான் உண்மை. அதன் அடிப்படையில் அவங்க ஈழ போராட்டத்தை இந்திய அரசு எப்பொழுதும் ஏற்றுக்கொள்ளார். எந்த காலத்திலும் முனியரசன் ஐயா முனியரசன் தெளிவாக சொல்லுவார், ஒரு காலமும் இந்திய அரசு சிங்களவர்கள் கூட ஏற்றுக்கொள்வார்கள். சிங்களவர்கள் கூட ஒரு கட்டம் வந்தா ஏற்றுக்கொள்வார்கள். ஏன்னா அவங்க தமிழ்நாட்டு தமிழர்களை கண்டு அச்சப்பட்டாவது சரி, இந்திய அரசு ஏற்றுக்கொள்ளாது.
இதை நீங்க இதுதான் இதை வந்து அடிப்படையா பார்க்காம பல பேர் பேசுறாங்க. ஏதோ அவங்க அங்க தவறு பண்ணாங்க, இந்தியா இதெல்லாம் பேசுறாங்க. இந்த உரிமைங்கிறதுல இருந்து பார்க்கணும், உரிமை அரசியல்ங்கிறதுல இருந்து பார்க்கணும். அதை அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு காலத்திலையும் இந்திய அரசு ஈழ பிரச்சனையில ஈழத்தமிழர்கள் இறையாண்மை உரிமை பெறுவதை ஏற்றுக்கொள்ளாது.
இறுதியாக ஒரு கேள்வி. இந்த உலகம் வந்து ஏற்கனவே இரண்டு உலகப் போர்களை சந்திச்சு, மூன்றாம் உலகப் போருக்கான மையமாக இந்த பாலஸ்தீனம் காசா இருக்கும் என்று பல்வேறு நாடுகளுக்கு பயம் வந்து
இது ஒரு பெரிய கேள்வி. இருந்தாலும் ஒரு சுருக்கமாக நம்ம அதை சொல்லிடலாம். நம்ம தமிழ்ல கூட ஜெயகாந்த் போரியல் ஆய்வாளர்ங்கிறவருக்கு இது குறித்து நல்ல ஆய்வு கட்டுரைகளை சர்வதேச தரமாய்வு துறையில எழுதி கொண்டு வர்றார், முகநூலில் எழுதி கொண்டு வர்றார். அவருடைய கருத்தை நான் உள்வாங்கிட்டு தான் சொல்றேன். உலகம் வந்து இப்போ இருக்கிற இந்த உலக அரசியல்ங்கிறது இரண்டாம் உலக போருக்கு பிறகு ஒரு மாற்றத்தை அடையும். அப்புறம் 91 சோவியத் யூனியன் முடிஞ்ச பிறகு ஒரு உலக அதை போன்ற ஒரு கட்டத்துக்கு இன்னைக்கு உலகம் இருக்குங்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு உலகம் வந்து 91 சோவியத் யூனியன் எழுந்த பிறகு அமெரிக்க தலைமையிலான ஒற்றை உலக பார்வை, அந்த உலகங்கிறது இன்னைக்கு போய் ஒற்றை தலைமை உலகங்கிறது இன்னைக்கு வந்து சீனா வந்து அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தை மிஞ்சி ஒரு அந்த சீனாவோடு இணைந்து ரஷ்யா வந்து சீனாவோடு இணைந்து அரசியல் உலக அரசியல்ல செயல்பட ஆரம்பிச்சு. அமெரிக்காவுக்கு வந்து சிரியாவுல மற்ற இடங்கள்ல எல்லாம் தோல்வியை கொடுத்தது வந்து ரஷ்யா. அதனால ரஷ்யாவினுடைய தலைமையும் ரஷ்யாவும் சீனாவும் சேர்ந்த ஒரு தலைமை, அவங்க அதன் மூலமாக உலகத்துல வந்து இந்த பன்னாட்டு வணிகத்துல டாலருங்கிற ஒரு செலாவணி மூலமாக அமெரிக்கா வந்து பன்னாட்டு வணிகத்தை கண்ட்ரோல் பண்றது கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறதுங்கிறது ஒரு முடிவுக்கு கொண்டு வருது. அமெரிக்காவினுடைய அந்த டாலர் பன்னாட்டு வணிகத்துல முடிவுக்கு வர்றதுங்கிறது அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்துல அவனுடைய வணிகத்தின் மீது மிகப்பெரிய தாக்குதலாக முடியும். இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்ப வசதிகள்ல இந்த இப்படி ஒரு மாற்று அல்லது மாற்று நாணயம் என்பது இந்த ஒற்றை நாணயங்கள் பன்னாட்டு நாணய வணிகத்துல போறது வந்து கிட்டத்தட்ட அமெரிக்காவினுடைய பொருளாதார வலிமையை குறைச்சிரும் அப்படிங்கிறது தான் சார்பு. உலகத்துல சிறிது சிறிதாக பல நாடுகள் வந்து மாறுறதை வந்து அமெரிக்காவிலும் தடை பண்ண விரட்டிலாம் பண்ண முடியாது. லிபியாவில் மிரட்டினது போலவோ இல்லை ஈராக்கு இதெல்லாம் முயற்சியை எடுத்தாங்க, அப்பயே அவங்களை அழிச்சாங்க. அந்த மீறி ஒரு போக்கை இவங்க இப்ப ரஷ்யா சீனாக்கு அமெரிக்கா காட்ட முடியாது. ஏன்னா வலுவான பொருளாதாரமா சீன பொருளாதாரம் அமெரிக்க பொருளாதாரத்தெல்லாம் விஞ்சிட்டு போயிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல முடிஞ்சிருக்கு. அப்ப ரஷ்யா இப்ப பல்முனை உலகமாக மாற்றணும் அப்படிங்கிறத அவங்க முன்வைக்கிறாங்க. அப்ப இந்த அரசியல்ல அமெரிக்கா தான் நினைச்சதை நடத்த முடியுங்கிற ஈழத்துல நடந்தது என்னன்னா, பல பேர் நினைச்சுக்கிறாங்க ஈழ போரை வந்து இந்தியாவுக்கும் இலங்கையும் நடத்தி சேர்த்து நடத்தல. உண்மையிலேயே இந்த போரை நடத்தி முடிச்சு அழிச்சது அமெரிக்கா. எப்படின்னா, இதுல வந்து இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான இடையிலான உறவை நம்ம பல பேர் புரிஞ்சுக்கணும். இந்த காலத்துல இருந்த உறவு என்னன்னா, இந்த அமெரிக்கா ஏற்படுத்தியிருந்த ஒரு உலக ஒழுங்கலை வந்து பயன்பட்ட நாடுகள் தான் இந்தியாவும். இந்த பயங்கரவாதங்கிற சொல்ல அதிகமா பயன்படுத்தி அதை பயன்படுத்தி பயன்படுத்தியது இந்தியா. நிறைய உரிமை போராட்டங்கள் ஒடுக்கிறது இந்த பயங்கரவாதத்திற்கு எதிரான அப்படிப்பட்ட இதுல வந்து அமெரிக்கா வந்து அவன் ஏற்படுத்தியிருந்த உலக ஒழுங்குல உலக வணிகம், சுதந்திரமான வணிகம், கட்டுப்பாடற்ற வணிகம், உலக மூலதனத்துக்கெல்லாம் கட்டுப்பாடற்ற இடம்பெயர்ச்சி இப்படிங்கிற பேர்ல அவங்க எடுத்த உலக ஒழுங்குங்கிறது இப்போ முதலாளிகளுக்கும் உலக பன்னாட்டு நிறுவனங்களுக்குமான ஏற்பாடு. அப்ப தேசிய இன விடுதலை போராட்டங்கிறது அந்தந்த தேசிய இனங்கள் தங்களுடைய வளங்களின் மீது உரிமை கோருவது, அது அடிப்படையில் ஒரு சமத்துவ போராட்டம். தேசிய இன உரிமைங்கிறது அடிப்படையில ஜனநாயக போராட்டம், மக்களாட்சிக்கான போராட்டம். அந்த வளங்களின் மீது அந்த தேசிய இனத்தின் உள்ள உரிமையை வலியுறுத்துற போராட்டம். அதனால இப்படியான போராட்டங்கள் இருப்பதை அமெரிக்கா விரும்பல. இதுதான் அமெரிக்காவினுடைய உலக ஒழுங்குக்கு எப்படி LTTE எதிராக இருந்தாங்கிறத பார்க்கணும். ஈழ விடுதலை போராட்டத்தை எப்படி அமெரிக்கா பார்த்தாங்கன்னா, இந்த அவங்க ஏற்படுத்தி இருக்கிற உலக ஒழுங்குக்கு இது எதிரானது. விடுதலை புலிகள் போன்ற போராட்ட இயக்கம் வெற்றி பெறப்ப உலகம் முழுக்க இன்னும் விடுதலை பெற முடியாத 150 200 மேல அந்த நாடுகள்லாம் விடுதலை பெறுறதுக்கு ஒரு உந்து சக்தி ஆயிடுது. அப்படியே இன்னும் 150 200 நாடுகள் ஐநாவில வந்து உறுப்பினரானா இந்த உலக ஒழுங்கு எப்படி மாறும்? அப்ப அமெரிக்கா இதே மாதிரி கண்ட்ரோல் பண்ண முடியுமா? அப்ப முடியாது. நீங்க இதுல எல்லாம் பல விஷயங்கள் நம்ம பார்க்க முடியும். ஈரான்ல இருக்கிற ஈரான்ல இருந்து விடுதலை பெறுகிற கோருகிற குர்திஸ்தான் போன்ற அமைப்புகள் எல்லாம் அமெரிக்கா தடை பண்ணி இருக்குது. ஈரானை இருக்கிற நாடு தானே அமெரிக்கா. ஆனா ஈரான்ல விடுதலை கோருகிற அமைப்பு அமெரிக்கா தடை பண்ணி வச்சிருக்காங்க. இதை நீங்க பார்க்கணும் இதெல்லாம். ஏன்னா அவங்க இருக்கு இந்த விடுதலை, தேசிய இன விடுதலைங்கிற உரிமை போராட்டம் அமெரிக்காவுக்கு எதிரானது. அமெரிக்கா ஏற்படுத்தியிருக்கிற உலக ஒழுங்குக்கு எதிரானது. அதனால அமெரிக்கா தடை போட்டது மாத்திரம் இல்லை, கனடா தடை பண்ணது, இதுக்கடுத்து ஐரோப்பியன் யூனியன் தடை பண்ணது. இப்படி தடை பண்ணது மாத்திரம் இல்லை, விடுதலை புலிகளுடைய ஆயுத கப்பல்கள் அவங்க பன்னாட்டு வணிகத்துல ஈடுபட்டிருந்தாங்க. அதுல வந்து அவங்க அந்த கப்பல் மூலமாக ஆயுதங்கள், போருக்கு தேவையான ஆயுதங்கள்லாம் கொள்முதல் செஞ்சு விடுதலை அதையெல்லாம் அவங்களுடைய சேட்டலைட் மூலம் தான் கண்காணிச்சு அந்த கப்பல்லாம் அழிச்சது அமெரிக்கா. கடைசி நேரத்துல அவங்களுக்கு ஆயுதங்கள்.
ஆயுதம் இல்லாத ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டியிருந்தது. அடுத்ததாக பன்னாட்டு அரங்குல இதுலையுமே அவங்களுக்கு இவங்களை பயங்கரவாதிகள் சொல்லிட்டாங்க. அதனால அமெரிக்க இந்த உலக நாடுகள் முழுக்க இவங்களுடைய போராட்டம் பயங்கரவாதம் முத்திரை கொடுத்தது. அமெரிக்காவுடைய பங்கு கடுமையானது. ரெண்டாவது, அந்த ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டுட்டு வந்துருவாங்கன்னு புலிகள் வந்து கடைசி வரையிலும் விடுதலை புலிகள் நம்பினாங்க. பன்னாட்டு சமூகம் இப்படிப்பட்ட பல லட்சம் பேர் கொல்லப்படுற ஒரு நிலைமை வந்து அவங்க குறைந்தபட்சமாக தலையிடுவாங்கன்னு விடுதலை புலிகள் நம்பினாங்க. அதனாலதான் அவங்க முள்ளிவாய்க்கால்ல கடைசி அதுக்கு முன்னாடி அவங்க கலக்கிட்டு போயிருக்க முடியும் காடுகள்ல பல இடங்கள்ல. இதை ஏன் தவிர்த்தாங்கன்னா, சர்வதேச தலையீடு ஒண்ணு வரும்னு ஒரு நம்பிக்கையை புலிகள்கிட்ட இருக்கு. அந்த நம்பிக்கையை கடைசி வரலும் கொடுத்து கொடுத்து அவங்கள முள்ளிவாய்க்கால்ல சுருட்டுனது அமெரிக்கா தான். அவங்கள சுருக்கி அந்த இடத்துக்குள்ள சுருக்கி கடைசியில அப்படி ஒரு தீர்வு எதுவுமே வராம, ஆனா பல லட்சம் மக்கள் அழிக்கப்பட்டாலும் விடுதலை புலிகள் ஒழிக்கப்படணும் அப்படிங்கிறத திட்டமிட்டு கொடுத்தது அமெரிக்கா. அதுக்கு துணையா நின்னது நார்வே. இதை வந்து சச்சிதானந்தம் ஈழ ஆய்வாளர் 2010-11 இருந்த இரண்டு கட்டுரைகள் அப்பயே சொல்லியிருக்கிறாரு. இந்த இந்த எப்படி அவங்க சுருட்டி அந்த பெரிய ஒரு, ஏன்னா புலிகள் கூட நம்பினாங்க, உங்களை நம்பிதானே நான் பேச்சுவார்த்தைகளுக்கெல்லாம் போனோம், பேச்சுவார்த்தைக்கு வந்தோம், நீங்க கடைசியில இப்படி எங்களை ஒரு பேச்சுவார்த்தைக்கெல்லாம் நினைச்சு கொண்டாந்து கடைசியில அழிக்கிற நிக்கிற இப்ப தீர்வுக்கு வரமாட்டேங்கிறீங்க, ஒரு ஒரு குறைந்தபட்சம் ஒரு போர் நிறுத்தத்தை கூட ஏற்படுத்தி கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு விடுதலை புலிகள் கிட்டத்தட்ட கெஞ்சிற ஒரு நிலைமையை ஏற்படுத்தினாங்க.
விடுதலை புலிகள் ஏமாற்றப்பட்டார்கள்,
அது ஏமாற்றி கொல்லப்பட்டார், ஏமாற்றி அழிக்கப்பட்டார், ஏமாற்றப்பட்டதில்லை, ஏமாற்றி அழிக்கப்பட்டார். அது ஒரு வலை.
சதிப்பின்னர்
அந்த சதி திட்டத்தின் ஒரு பகுதியா தான் இங்க தமிழ்நாட்டிலையும் பேச்சுவார்த்தைக்கு நாங்க போர் நிறுத்தத்துக்கு போறோம்னு திமுக அரசாங்கம் வந்து உங்களுக்கு போர் நிறுத்தம் போர் நிறுத்தம் கொடுக்கிறதா பேசுகின்றே நாடகம் ஆடுகின்ற இதெல்லாம் இந்த சர்வதேச நாடகத்தினுடைய அங்கமா நம்ம பார்க்கணும்.
ஒரு நாடகம் ஆடினார்.
இதுதான் புலிகளினுடைய அழிவு. இன்னைக்கு இது வந்து அப்படிப்பட்ட ஒரு அழிவை பாலஸ்தீனத்தின் மீது ஏற்படுத்திட முடியாது, ஏற்படுத்திடணுங்கிறது இஸ்ரேலுடைய திட்டம். காசாவுல வந்து ரியல் எஸ்டேட் போறது பத்தி அமெரிக்காவில் இருக்கிற யூதர்கள் விளம்பரம் தான் கொடுக்குற அளவுக்கு போயிட்டாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு இது இருந்தாலும் அதை நடத்திட முடியல. இஸ்ரேல் மிகப்பெரிய ஒரு பயங்கரமான ஆயுத தளம், படைப்பலம் எல்லாம், ஆனா நடத்திட முடியல. கருத்தியல் தளத்துல அவங்க பின்னாடி உலகம் கருத்தியல் பிரச்சாரத்துக்கு கூட உலக ஊடகங்கள்லாம் வச்சிருந்தாலும் பெரிய பெரிய எழுத்தாளர்கள் அறிவு எல்லாம் வச்சிருந்தாலும் இஸ்ரேலால இன்னைக்கு முடியலை. இப்ப இந்த போர்ல வந்து பாலஸ்தீனர்கள் வெற்றி பெறுவதுங்கிறது மேற்கு ஆசியாவை மாற்றும். அவங்க விடுதலை பெற்றால் ஒரு தனிநாடு அமைச்சா பாலஸ்தீனத்தில் அமைந்தால் அரபு நாடுகளில் ஆட்சி மாற்றங்கள் கூட வர முடியும். அதனால அரபு நாடுகள் கூட ஆதரிக்காம இருக்கலாம்.
சரி.
இப்ப இந்த பின்னணியில பாத்தீங்கன்னா நான் பொருளாதாரத்துல அமெரிக்கா சந்திச்சுட்டு வருது. ஈராக் இங்க வந்து பாலஸ்தீன பிரச்சனையில இஸ்ரேல் அமெரிக்கா, இஸ்ரேல் இவ்வளவு கொடுமைகளுக்கும் அமெரிக்கா துணை நிற்கிறான். இன்னைக்கு வரலாம் ஆயுதங்கள் கொடுத்துட்டு இருக்கான், எல்லாரும் சொல்லியாச்சு. ஆனா அமெரிக்கா இன்னமும் அதை நிறுத்த மாட்டேங்கிறான். அவ்வளவு அளவுக்கு அந்த நெருக்கத்தை நீங்க பார்க்கலாம். அங்க ஒரு பின்னடைவு. அதே போல உக்ரைன்ல ரஷ்யா படையிட்ட வந்து உக்ரைன் தோல்வி மேல தோல்வி தான் அடைஞ்சிட்டு வர்றாங்க. இப்படி இருக்கிற இந்த நிலையில அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய தன் உலக தலைமை, அரசியல் தலைமைங்கிற தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சிருந்த ஒரு போக்கு முடிவுக்கு வரும் காலம். இதுல வந்து இந்த ஒரு போக்கு உலகத்துல ஏற்பட்டிருக்கு. இதை வந்து கண்டிப்பா இது மூலமாக பல பயன்கள் உலக மக்களுக்கு ஏற்படும். உலக உரிமை போராட்டங்கள், தேசிய இன விடுதலை போராட்டங்கள்லாம் மீண்டும் எழுச்சி பெறுற ஒரு காலத்திற்கு நாம் வருகிறோம் என்றுதான் நான் நம்புறேன். அப்படிதான் இந்த உலக அரசியலை நம்ம நம்பிக்கையோட எதிர்கொள்வோம். இந்த போராட்டத்தை நடத்துற இஸ்ரேலுக்கு எதிரான இந்த போராட்டத்தை, அமெரிக்காவுக்கு எதிரான இந்த போராட்டத்தை நடத்துற ஹமாஸ் வந்து இன்னும் வரலாம் எத்தனை பேர் செத்துருக்காங்க யாருன்னு வெளியிலே தெரியல. எங்கேயும் அவங்க படையதை எதையுமே காட்டல, பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்ப அவங்க மக்களோட மக்களை தான் நிற்கிறாங்க. இதனாலதான் அவங்க யாரு ஹமாஸ்ன்னு சொல்ல முடியல. இப்படியான ஒரு கொடிய ஒரு போராட்டத்தை வந்து ஒரு நடத்துறப்ப அதை நம்ம பார்க்கணும். எவ்வளவு இதெல்லாம் தமிழ்நாட்டுல வந்து இந்த அரசியலை பார்க்காம நம்ம தமிழ்நாட்டு அரசியல் அறிவாளிகள் வந்து ரொம்பவும் பின்தங்கி இருக்கிற நிலையா எனக்கு படுது.
சரி, இப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருக்கும். சரி, பரவாயில்ல. உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுக்காக செலவு பண்ணி உங்களுடைய கருத்தை முழுவதுமா எங்களுக்காக சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் நம்ம ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.